திராவிட அரசு நீங்க மற்ற விஷயங்களை மறைக்கிறதுக்கு இதை செய்யறீங்க அப்படிங்கிறது தான். அதனுடைய உச்சாணி கொம்பாக எது யார் இருக்கா, யார் அதிகாரத்தை கொடுத்தது? இவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்ட பேச்சாளருங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அது தெரியாம தான் நீங்க உள்ள கொண்டு வந்து விடுறீங்களா? அப்ப இதுக்கு அதிகாரம் கொடுத்தவர்கள் நீங்க வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையேங்கிறது இருக்குல்ல. அப்போ இதை எதற்காக நடத்தப்படுது? இது வந்துட்டு தீவிரவாதி போல நீங்க வந்துட்டு ஏர்போர்ட்ல கைது பண்றது மூலமா இதை பரபரப்பா ஒரு செய்தியா மாத்துறது மூலமா மற்ற செய்திகளை மழுங்கடிக்கிறீங்க. ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு வந்துட்டு தஞ்சாவூர்ல நடக்குதுனாக்கா அதனுடைய செய்தி வெளியிலேயே வரல. அதை விட்டுட்டு நீங்க முழுக்க முழுக்க எல்லா ஊடகங்களும் இதை நோக்கி திரும்பணுங்கிறதுக்காக இதை செய்து கொண்டு இருக்கிறீங்களே தவிர, முருகன் வந்துட்டு நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தாரு, அப்படி திறந்தாக்க தாமரையில இருந்து அப்படியே குழந்தை வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுதான் முட்டாள்தனத்தின் உச்சம்னு சொல்றோம். அப்ப நீங்க இதையும் இதையும் நீங்க ஒன்னாக பாவிக்க கூடாது. ஆரியம் சொல்லக்கூடிய கதைகளையும் தமிழர்களுடைய வரலாற்றையும் தமிழர்களுடைய வழிபாட்டையும் ஒன்றாக பாவிக்க கூடாதுன்னா மதத்தின் ரீதியாக பிளந்துபட்டு கூடக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்ப ஒண்ணு சேர்ந்துட்டா இங்க ஆரியர்களாக உள்ள வர முடியாது, திராவிடர்களாக உள்ள வர முடியாது. நீ தமிழனா இருந்தால் மட்டும்தான் தமிழ் நிலத்தை ஆள முடியுங்கிற ஒரு கட்டம் இங்க உருவாகும். கள்ள கூட்டணி வச்சு கொண்டிருக்கிறார். திராவிடமும் ஆரியமும் கள்ள கூட்டணி எப்பொழுதும். அது திராவிடம் என்பது ஒரு ஆரியத்தின் கள்ள குழந்தை தான், அது வேற மாற்றுக்கருத்தே இல்லை. அப்ப இவர்கள் கள்ள கூட்டணி வச்சிருக்கும் போது இங்கே ஓங்கி அடிச்சு வளர்ந்து கொண்ட கூடிய நபராக இங்க தமிழ் தேசியம் வளருது, ஒரு கான்செப்ட் வளருது. இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க கூடாதுங்கிறதுக்கு தான் திராவிடம் என்ன பண்ணிருக்குன்னா முந்திக்கிட்டு முருகனுக்கு அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க. ஆட்சி அதிகாரம் அவங்க கையில இருக்கும், முருகனுக்கு ஒரு மாநாடு. அதுல என்ன மாதிரியான மாநாடுன்னா ஆரியம் என்ன சொல்லி கொடுக்குறதோ அதை வச்சே ஒரு மாநாடு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க இருக்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சியின் மருத்துவ பாசறை மாநில பொறுப்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் தான். வாங்க சந்திக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம். நான் தொடர்ச்சியா இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. மகாவிஷ்ணு அவர்கள் வந்து பள்ளியில பேசினதை பத்தி ஒரு பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. ஆனா ஒரு பக்கம் அவர் செய்தது தவறா இல்ல சரியா அப்படிங்கிற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா வந்து இது வந்து தமிழ் தேசியம் வந்து இதை ஆதரிக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பல தரப்பட்டவர் பேசிட்டு இருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உறுதியாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம். ஒரு பள்ளியில போயிட்டு நீங்க வந்துட்டு மத போதனைகளை செய்வது முற்றிலுமான தவறு, முற்றிலும் தவறான ஒரு விஷயம். நீங்க அறிவியலை தாண்டி அதை அறிவியலை போதிக்காம நீங்க வந்துட்டு நான் ஒரு மந்திரத்தை சொன்னா இது பறந்துருவோம், மந்திரத்தை சொன்னாக்கா வந்துட்டு நெருப்பு மழை பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சம். அதை கொண்டு போய் குழந்தைகள் மத்தியில அவர்கள் பிஞ்சிலே விதைக்கிறதுங்கிறது வந்துட்டு RSS தத்துவம். அதை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, இதை தானே வள்ளுவர் சொன்னாரு, இதை தானே வந்துட்டு நம்ம வந்துட்டு சொன்னாங்க அப்படிங்கும்போது தான் தமிழ் தேசியத்தினுடைய பார்வை இங்க வந்துட்டு தேவையானதா ஒரு விஷயமா இருக்கு.
குறுக்கிழுக்க மாட்டோம். இதை நீங்க ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, seeman அவர்கள் வந்து அவரோட அறிக்கையில வந்து என்ன குறிப்பிடுறாருன்னா, அவர் பேசினவர் குறிப்பிட அதுக்கு மேலதிகாரிகளை மட்டுமே வந்து கண்டிச்சிருக்காரு, விஷ்ணு அவர்களை எந்த மாதிரி கண்டிக்கல, அதனாலதான் வந்து உங்க பக்கம் திரும்புறாங்களா அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், அவர் கைது செய்யப்பட வேண்டிய நபர் தான். ஆனா நீங்க எதையெல்லாம் மறைக்கிறதுக்காக இதை செய்யறீங்கிறது தான் கேள்வி. இதை நீங்க ஒரு பேசுபொருளாக்கி இவ்வளவு தூரத்துக்கு பூதாகரமா மாத்துறதுனுடைய காரணம் என்னன்னாக்க, திராவிட அரசு நீங்க மற்ற விஷயங்களை மறைக்கிறதுக்கு இதை செய்யறீங்க அப்படிங்கிறது தான். அதனுடைய உச்சாணி கொம்பாக எது யார் இருக்கா, யார் அதிகாரத்தை கொடுத்தது? இவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்ட பேச்சாளருங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அது தெரியாம தான் நீங்க உள்ள கொண்டு வந்து விடுறீங்களா? அப்ப இதுக்கு அதிகாரம் கொடுத்தவர்கள் நீங்க வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையேங்கிறது இருக்குல்ல. அப்போ இதை எதற்காக நடத்தப்படுது? இன்னொன்னு, பூதாகரமாக இந்த பிரச்சனையை நடத்தி அவர் வந்துட்டு தீவிரவாதி போல நீங்க வந்துட்டு ஏர்போர்ட்ல கைது பண்றது மூலமா இதை பரபரப்பா ஒரு செய்தியா மாத்துறது மூலமா மற்ற செய்திகளை மழுங்கடிக்கிறீங்க. ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு வந்துட்டு தஞ்சாவூர்ல நடக்குதுனாக்கா அதனுடைய செய்தி வெளியிலேயே வரல. அதை விட்டுட்டு நீங்க முழுக்க முழுக்க எல்லா ஊடகங்களும் இதை நோக்கி திரும்பணுங்கிறதுக்காக இதை செய்து கொண்டு இருக்கிறீங்க தவிர ஒரு அரசு அதனுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இதை நீங்க பார்க்கலங்கிறது தான் எங்களுடைய உச்சமான ஒரு விஷயம்.
இல்ல, அவங்க பல உதாரணங்கள் சொல்றாங்க வந்து திருக்குறளையும் புராணங்கள்லயும் வந்து தமிழ் தேசியம் வந்து இதைதான் முன்வைக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காட்டுகள் அவங்க வைக்கிறாங்க. ஏன் சொல்லிட்டு பாண்டிய அவர்கள் வந்து இதை முன் வச்சிருக்காங்க.
இல்ல, நான் இதை சொல்லணும்னாக்க எனக்கு கொஞ்சம் நேரம் முழுமையா கொடுத்துருங்க. ஏன்னா இதை நான் வெறுமனே சொன்னேன் அப்படின்னாக்க, வள்ளுவர் அப்படி சொல்லலையே அப்படின்னு சொன்னாக்கா நீங்க வந்துட்டு என்ன மறுப்பீங்க. இல்ல வள்ளுவர் அதை தானே சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒருமையில் கற்ற கல்வி எழுமையிலும் உங்களுக்கு வந்துட்டு கை கொடுக்குங்கிறாரு, இம்மை மறுமைங்கிற கான்செப்ட் எல்லாம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா சிலப்பதிகாரம் சொல்லுது வந்துட்டு ஊழ்வினை ஊத்து வந்து ஊத்துங்கிறாரு. அப்ப இது எல்லாமே வந்துட்டு ஒரு பிறவியில இருந்தது இன்னொரு பிறவியில உங்களுக்கு வந்துட்டு பாதிக்குங்கிறது தானே சொல்றாங்க. அப்ப தமிழர்கள் இதை தானே நம்பி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இது. இதை விளக்கணும்னாக்க ஒரு சில கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கணும். அது என்னென்ன கான்செப்ட்ங்கிறத நான் வந்துட்டு தெளிவா சொல்றேன், எனக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் கொடுத்துருங்க. ஒண்ணு, இங்கே இந்த ஆரியர்கள் வந்தவர்கள் ஆரியர்கள் உள்ள வரும்பொழுது அவர்களுக்கென்று ஒரு கடவுள்ங்கிறது கிடையாது. அவர்கள் நெருப்பை வழிபட்ட ஸ்மார்த்த பார்ப்பனர்கள். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நெருப்பை வழிபடுவாங்க, யாகம் வளர்ப்பாங்க. அந்த யாகத்தில் என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாத்தையும் எல்லாத்தையும் உள்ள போட்டு யாகம் வளர்ப்பாங்க. அதை எடுத்து உணவாக உண்டு கொள்வார்கள். அது அஸ்வமேத யாகம்னாக்க குதிரையை போட்டுக் கொள்றது, இது போல பசு வந்துட்டு கொள்றது, இது எல்லாமே அவர்களுடைய வழிபாட்டு முறை. இதை நீங்க அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வைங்க. இப்ப இவர்கள் உள்ள வந்துட்டு இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களிடம் நாங்கள் வந்துட்டு நேரடியாக கடவுளோட பேசுவோம், அதனால எங்களுக்கு நல்ல அதிகாரத்தை கொடுங்கள்னு கேட்கணும்னாக்க, இவங்க சொல்றது நடக்கணும்னாக்க இவர்களுடைய கடவுளை நம்பணும் முதல்ல. அப்ப என்ன பண்றாங்கன்னாக்க, இங்க ஏற்கனவே இருந்த கடவுளர்களை தன்வயப்படுத்துறாங்க. இது கான்செப்ட் நம்பர் 2. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, ஆரியர்களுக்குன்னு தனி கடவுள் கிடையாது. ரெண்டாவது, இவர்கள் உள்ள வந்தவர்கள் இந்த நிலப்பரப்பில் இருந்த கடவுள்களை தன்வயப்படுத்துறாங்க.
இது மூணாவது கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியமானது. அப்படி தன்வயப்படுத்தும் போது அதனுடைய வரலாற்றோடு அதனுடைய வழிபாட்டோடு தன்வயப்படுத்தி இருந்தால் திரும்ப அதனுடைய வரலாறு திரும்ப புதுப்பிச்சு கொண்டே இருக்கும். உதாரணம் சொல்றேன். இப்ப நம்ம வந்துட்டு முப்பாட்டன் முருகன் நம்ம கையில் எடுக்கிறோம். இந்த முருக வழிபாட்டை கையில் எடுக்கிறோம். அப்ப முருகன் யார் அப்படிங்கிற கேள்வி வரும்போது ஒரு குறிஞ்சி நில தலைவனாக இருக்கிறான். குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனாக இருந்து அவன் வந்துட்டு இங்க மக்களுக்காக போராடி இருக்கிறான், பாடுபட்டு இருக்கிறான், விவசாயத்தை வந்துட்டு முதல் முதலாக கொண்டு வந்திருக்கிறான், தமிழை வந்துட்டு வளர்த்து எடுத்திருக்கிறான். சிவன் அதே போலதான். இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்க நாம் வழிபடுகிற முறையிலிருந்து ஏன் நம்ம வந்துட்டு வள்ளிக்கிழங்கை முதல் முதலாக விவசாயத்துக்கு நம்ம வந்துட்டு கொண்டு போறோம், அப்ப வள்ளியை திருமணம் செய்ததாக முருகனுக்கு ஏன் சொல்லி கொடுக்குறோம், இது ஒண்ணு. அதே போல திணையும் புட்டையும் வந்துட்டு ஏன் இன்னும் முருகனுக்கு நீங்க படைச்சிட்டு இருக்கீங்க? இந்த வழிபாட்டு முறைகள்லாம் எடுத்து நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அது ஒரு PhD பண்ணலாம். முருகன் வந்துட்டு முழுக்க முழுக்க தமிழ் கடவுள், இங்க தமிழர்களுடைய வழிபாட்டு முறை எப்படி இருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா இந்த வரலாற்றோடு அப்படியே திருடி கொண்டார்கள் என்றால் திரும்பவும் நீங்க வந்துட்டு புதுப்பிச்சு கொண்டே இருப்பீங்க. இல்ல முருகன் அப்படி இல்லையே அப்படிங்கிற கேள்வியை நீங்க எழுப்பிட்டே இருப்பீங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வரலாற்றை திரிச்சு முழுமையாக முருகன்கிற வந்துட்டு சிவனோட புள்ள, பிள்ளையாருக்கு தம்பி, அப்படியே நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தாரு, பிறக்கும் போது 6 முகம் இருந்துச்சு, 6 தலை இருந்துச்சு, 12 கை இருந்துச்சு, இப்படின்னு கண்ணா பின்னான்னு கதை கட்ட வேண்டியது. அப்ப இந்த கதைகளை எல்லாம் கட்டி விட்டு இதை நம்ம நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னாக்க முருகனுடைய உண்மையான வரலாறுங்கிறது மறந்து போகும். அப்ப மறக்கடிச்சிட்டாக்க அந்த கடவுள் முழுவதுமாக ஆரிய கடவுளாக மாறி விடுவார். அது பேர்ல இருந்து முருகன்ல இருந்து மாத்தி சுப்பிரமணியனா மாத்துறதுல இருந்து ஆரம்பிச்சு முழுவதுமாக தன்னுடைய கடவுளர்களை அப்படியே திருடி கொண்டு அவர்களுடைய கடவுளாக மாற்றிக்கொள்வார்கள். இதுதான் மூணாவது கான்செப்ட். இதுதான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னாக்க, இங்கே உண்மையாக இருந்த வழிபாட்டு முறைகள், இங்கே உண்மையாக இருந்த நடைமுறைகள், இங்கே இருந்த பிலீஃப்ஸ் சொல்ற நம்பிக்கைகள், இதை எல்லாத்தையும் அவர்கள் திருடி கொண்டு அதற்குண்டான வேறு ஒரு கட்டுக்கதையை கட்டி நம்ம தலையிலே கட்டுவாங்க. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும். இப்ப 3 கான்செப்ட் சொல்லிட்டேன். நாலாவது கான்செப்ட் ஒண்ணு இருக்கு, மெட்டமார்பிசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மெட்டமார்பிசம்னா என்னங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு புழு இருக்கு. இந்த புழு ஒரு இலையில வந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கு. அது இலையை உண்ணுது. இப்ப அதால பறக்க முடியாது, தாவ முடியாது, ஓட முடியாது, ஊர்ந்து மட்டும்தான் போக முடியும். அதனுடைய உணவு என்ன? பூ இல்லை, தேன் இல்லை, வெறும் இலை. ஆனா அது தன்னை கூட்டு புழுவாக வைத்துக்கொண்டு அந்த கூட்டு புழுவிலிருந்து வெளியில வரும்போது ஒரு பட்டாம்பூச்சியா மாறுது. இப்ப அது பட்டாம்பூச்சியா மாறின பிறகு பாத்தீங்கன்னா அது ஊறுறது இல்லை, பறக்குது. அதே போல அதனுடைய உணவு இலை இல்லை, அதனுடைய உணவு தேனா மாறுது. பூவை வந்துட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய தேனை வந்துட்டு உணவா மாறுது. இது மொத்தமாக உருவமே மாறுது இல்லையா? அப்ப இது என்ன சொல்றோம்? ஒரு பிறவியிலிருந்து மறுபிறவியாக மாறுறது அப்படின்னு சொல்றோம். இதை மெட்டமார்பசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இல்லையா?
இந்த கான்செப்ட் தான் தமிழர்களுடைய கான்செப்ட். தமிழருடைய கான்செப்ட் என்னன்னாக்க 7 படிநிலைகள் இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு அறியாமை நிலைமையிலிருந்து உச்சி அறிவியலின் அறிவின் உச்சியை அடையிறதுக்கு உண்டான பாதைங்கிறது 7 படிநிலை கொண்டதாக தமிழர்கள் வடிவமைச்சு வச்சிருந்தாங்க. இதை தான் நமக்கு ஆசீவகம் கற்றுக் கொடுக்குறது, சமணர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்துட்டு இதுதான் பண்ணிருந்தாங்க. இப்போ இந்த ஆசீவகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு படிநிலையை நீங்க கடக்கும் போது ஒரு புது மனிதனாக நீங்க மாறுறீங்க. அப்ப இதுவரை இருந்த அறியாமை மொத்தத்தையும் அகற்றி விட்டு புது மனிதனாக மாறுறீங்க. அது ஒன்னாவது படிக்கிறது ரெண்டாவது படிக்கிற மாதிரி கிடையாது. நீங்க அந்த படிநிலையை முழுவதுமா கடக்கணும்னா மெட்டமார்பிஸ் அடையணும், ஒரு முழு பிறவியே எடுக்கணும். அதுதான் நம்ம வந்துட்டு இம்மை மறுமை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இப்ப நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி 7 படிநிலைகள்லயும் உங்களுக்கு உதவும் அப்படிங்கறதான் வள்ளுவர் சொல்றாரு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும்னாக்க தமிழர்களுடைய உண்மையான வரலாற்றை புரிஞ்சுக்கணும். ஆசீவகம்னா என்ன, நம்ம ஏன் வழிபாட்டை திருப்பி கொண்டு வரணும்னு சொல்றோம், ஏன் நம்ம தமிழருடைய வரலாற்றை திருப்பி எடுக்கணும்னு சொல்றோம்னாக்க இந்த கான்செப்ட் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். இப்ப சொல்லுங்க, நீங்க தமிழர்கள் சொன்னது வந்துட்டு இவங்க சொல்றதோட ஒப்பிடக்கூடியதா? இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, அவர் வந்துட்டு அங்கேயே சொல்றாரு, நீங்க போன பிறவியில செஞ்ச பாவம் தான் இந்த பிறவியில வந்துட்டு நீங்க வந்துட்டு கூன் குருடா பிறக்கிறது அப்படிங்கிற. இதை எடுத்து வள்ளுவர் சொன்னாரு, ஔவையார் சொன்னாருன்னு சொல்லிட்டு இவங்க சொல்றது மூலமாக இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தமிழருடைய வழிபாட்டெல்லாம் சரியானது இல்லை அப்படிங்கிறதும், இப்ப தமிழ் தேசியவாதிகளுக்கு என்ன சொல்லுவாங்க, வள்ளுவரை வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்றது மூலமாகவும் நம்மளை கார்னர் பண்றதா இவங்க நினைச்சுக்கிட்டு இவங்க முழுக்க முழுக்க அவர்களுடைய வரலாற்றை மறந்து விடுறார்கள். நாம இதை உடைச்சு பேச வேண்டிய தருணமாக இது இருக்குது. இந்த கான்செப்டை எல்லாம் நீங்க புட்டு வச்சீங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும் இது என்னவா இருக்குங்கிறது.
ஏன் மொத்த குற்றத்தையும் வந்து இந்துத்துவா மேலையும் தமிழ் தேசியத்தின் மேலையும் இதை திருப்புறாங்க அப்படிங்கிறது என்ன?
குறிப்பா நாங்க வந்துட்டு இந்த வழிபாட்டு முறையை நாங்க மீட்டெடுக்கணும்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்துட்டு அவர்களால் பொறுத்துக்கொள்ளவே முடியல. நாங்க வழிபாட்டு முறையை மீட்டெடுத்து தமிழ்ல வழிபடணும்னு சொல்றோம். எங்களுடைய உண்மையான வழிபாட்டு முறை என்னவா இருந்துச்சோ அதை செய்யணும்னு சொல்றோம். ஒரு முருகன் வழிபாட்டை ஏன் நாங்க முன்னெடுத்து கொண்டு வர்றோம்னாக்க இந்த கான்செப்ட் எல்லாம் நாங்க வெளில கொண்டு வரதுக்கு தான். ஒரு தேசிய இனம், தமிழ் தேசிய இனம்ங்கிறது வழிபாடு இல்லாமல்லாம் இல்லை, அவர்களுக்கென்று ஒரு வழிபாடு இருக்கிறது. அதையும் சேர்த்து மீட்டெடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அறிவில் எவ்வளவு தூரம் சிறந்தவர்களாக இருந்தாலோ அவ்வளவு தூரம் கவிதையிலும் காதலிலும் காமத்திலும் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக எப்படி இருந்தார்களோ, வீரக்கலைகளில் எப்படி சிறந்தவர்களாக இருந்தாலோ அதே போல தங்களுக்கென்று ஒரு வழிபாட்டு முறை வச்சிருந்தாங்க. அந்த வழிபாட்டு முறை என்னவாக இருந்துச்சுன்னா, தன் மூத்தோர், இதுல ஒரு தலைவன் ஒருவன் உருவாகி வர்றான்னாக்க, இப்ப நீங்க வந்துட்டு எடுத்து பாருங்க, இப்படி நான் சொல்றேன், அறிவியல்ல ஐசக் நியூட்டனை பின்பற்றக்கூடியவர்கள்னு பல பேர் இருப்பாங்க. அப்படியே நீங்க எடுத்து வந்தீங்கன்னாக்க, இங்க வந்தாக்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை பின்பற்றக்கூடியவர்கள்னு சில பேர் இருப்பாங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சேமான கான்செப்ட் சொன்னவங்க தான் ரெண்டு பேரும். இதை விட பின் வந்தவர் அவர், அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான கான்செப்ட் அவர் சொல்லியிருப்பார் இல்லைங்களா. எனக்கு ஐசக் நியூட்டனை தான் பிடிக்கும்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சாரார் அப்படின்னாக்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை தான் பிடிக்கும்னு சொல்றவங்க இன்னொரு சாராரா இருப்பாங்க. இப்ப நம்ம இவ்வளவு ஆண்டு காலம் கழிச்சும் ஏன் அவர்களை நம்ம வந்துட்டு திரும்ப திரும்ப போற்றிக்கொண்டே இருக்கிறோம், ஏன் அவர்கள் வந்துட்டு அறிவின் உச்சமாக நம்ம போற்றிக்கொண்டே இருக்கிறோம்னாக்க, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சராசரி மனிதர்களை விட அறிவில் மிகச்சிறந்தவர்களாக, இந்த மனித சமூகத்துக்கு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்த நபர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் இல்லையா? இது நமக்கு சமகாலத்துல தெரிஞ்ச உதாரணம். இதே இன்னும் 1000 ஆண்டுகள் போறோம், இன்னும் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி போறோம்னாக்க அப்படிப்பட்ட ஒரு நபரை, அப்படியான ஒரு நபர், இந்த மனித இனத்துக்கு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனை கொடுத்த ஒரு நபரை நீங்க எப்படி போற்றி பாதுகாப்பீங்க? அப்ப என்ன பண்றோம்னாக்க அவரை கடவுளாக பாவிச்சு அவர் செய்த விஷயங்களை எல்லாம் வந்துட்டு அவருக்கு திரும்பவும் வந்துட்டு காணிக்கைகளாக கொடுத்து அவரை ஒரு படையலாக வச்சு அவரை நினைவு கூர்றோம். இதுதான் வந்துட்டு தமிழருடைய கான்செப்ட், வழிபாட்டு முறைங்கிறது இதுதான். அப்ப முருகன் என்னவாக இருந்தாருனாக்க ஒரு குறிஞ்சி நில தலைவனாக இருந்தார், வேடுவர் குலத்தில் ஒரு உச்சமாக இருந்தார். இன்னும் சொல்ல போனா இப்போ நடக்கக்கூடிய குறவர்களுடைய இதுல வந்து வழிபாட்டு முறையில பாத்தீங்கன்னாக்க முருகனை எதிர்த்து போர் விடுவது போல இன்றளவும் நாடகம் நடத்துறாங்க. வள்ளி திருமண நாடகத்துல அவர்களுடைய நாடகத்துல எடுத்தீங்கன்னாக்க முருகனை எதிர்த்து போரிட்டு சொக்கப்பனை கொளுத்தி கொண்டு வந்து பண்றதா பண்றாங்க. அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னாக்க முருகன் இங்க வந்துட்டு விவசாயத்தை உருவாக்கிய ஒரு நபராக இருக்கிறார். விவசாயத்தை உருவாக்கணும்னா காட்டை அழிக்கணும். ஏன்னா நிலத்தை திருத்தணும்னாக்க பனை மரங்களை எரிச்சு அங்க இருக்கக்கூடிய மரங்களை எரிச்சு நிலத்தை திருத்தி விவசாயத்தை உருவாக்கணும். இதற்கு முழுவதுமாக எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்கன்னா காட்டை சார்ந்து வேட்டையாடி வாழக்கூடிய நபர்கள். அப்ப இவர்கள் ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த போரை இவர்கள் வந்துட்டு இன்றளவும் வழிபாட்டு முறையில வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப போர் நடக்குது, இங்க முருகனுடைய குழு வந்துட்டு வெல்லுது, அவர்கள் விவசாயத்தை நிலைநாட்டுறாங்கும் போது இவர்கள் ஒதுக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அங்க இருந்தே பொண்ணு எடுத்து அதையும் வந்துட்டு நீங்க எல்லாரும் ஒன்னா ஆகணுங்கிறதுக்கு உண்டான விஷயங்களையும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம வரலாற்று பூர்வமாக நம்ம எடுத்து கொண்டு வரணும்னா அதுல ஒரு பெரிய PhDயா பண்ணணும். அவ்வளவு தூரத்துக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. ஆனா இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு முருகன் வந்துட்டு நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தாரு, அப்படி திறந்தாக்க தாமரையில இருந்து அப்படியே குழந்தை வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுதான் முட்டாள்தனத்தின் உச்சம்னு சொல்றோம். அப்ப நீங்க இதையும் இதையும் நீங்க ஒன்னாக பாவிக்க கூடாது. ஆரியம் சொல்லக்கூடிய கதைகளையும் தமிழர்களுடைய வரலாற்றையும் தமிழர்களுடைய வழிபாட்டையும் ஒன்றாக பாவிக்க கூடாதுன்னாக்க இந்த கான்செப்ட் எல்லாம் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
தொடர்ச்சியா தமிழர்கள் இருக்கக்கூடிய பாரம்பரியங்கள் இருக்கக்கூடிய அறிவியலை வந்து நாம் தமிழர் கட்சி எல்லா மேடைகளிலுமே பேசிட்டு வருது. ஆனா வந்து இவங்க இந்துத்துவவாதிங்கிறத மட்டுமே முன்வைக்கிறாங்க. ஏன் இந்த அறிவியலை வந்து மறைக்கிறாங்க?
ஏன்னா இது நீங்க வந்துட்டு வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்க, இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாக்க, நான் இந்து அப்படின்னு நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் விழித்தெழுவார்கள். நான் தமிழன், இது என்னுடைய பெருமை, என்னுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறதுல விழித்தெழ ஆரம்பிப்பாங்க. அப்போ மதத்தின் ரீதியாக பிளந்துபட்டு கூட மக்கள் எல்லோரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்போ ஒண்ணு சேர்ந்துட்டா இங்க ஆரியர்களாக உள்ள வர முடியாது, திராவிடர்களாக உள்ள வர முடியாது. நீ தமிழனா இருந்தால் மட்டும்தான் தமிழ் நிலத்தை ஆள முடியுங்கிற ஒரு கட்டம் இங்க உருவாகும். அதே போல நான் ஆரியன், நான் வந்துட்டு இந்த கோயில்களை எல்லாம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுப்பேன், நான் சொல்றதுதான் மந்திரம் அப்படின்னு சொல்றதையெல்லாம் நம்ப மாட்டார்கள். அப்ப உண்மையான வழிபாட்டு முறைக்கு திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இதை திரும்பிட்டாக்க இவங்களுக்கு இங்க வேலையே இல்லை.
வெறுமனே வந்துட்டு நாங்க எந்த வேலையும் செய்யாமல் உண்டியை பெருத்து நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் வாழ்க்கையை வந்துட்டு சிறந்து கொள்ளலாம்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் அடித்து துரத்தப்படுவார்கள். அப்ப இதிலிருந்து தப்பிக்கணும், தன் பக்கத்துல பவரை கையில வச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பொழுதும் உச்சத்தில் நாமே இருந்து கொண்டு இருக்கணும், இந்த சாதிய படிநிலைகளை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கணும், எல்லோரையும் தமிழர்கள் ஒன்றிணைய கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வழிபாட்டு முறையை வந்துட்டு இவர்கள் விடுறதே இல்லை. அப்ப நம்ம வழிபாட்டு முறையிலிருந்து இங்க மதத்திலிருந்து சாதியிலிருந்து எல்லாத்தையும் உடைச்சு எறிஞ்சிட்டு உண்மையான தமிழர்கள் யாராக இருந்தார்கள்ங்கிறத கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையாக நாம் தமிழர் கட்சி இது செய்யும்.
பல இடங்கள்ல வந்து பாண்டி அவர்கள் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவா பேசியிருக்காரு. ஆனா இந்த விஷயங்கள்ல நாம் தமிழ் கட்சியை இது வந்து குற்றவாளி ஆக்கணும் அப்படிங்கறதுல வந்து முன்னெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னாக்க இங்க இவர்கள் கள்ள கூட்டணி வச்சு கொண்டிருக்கிறார்கள். திராவிடமும் ஆரியமும் கள்ள கூட்டணி எப்பொழுதும். அது திராவிடம் என்பது ஒரு ஆரியத்தின் கள்ள குழந்தை தான், அது வேற மாற்றுக்கருத்தே இல்லை. அப்ப இவர்கள் கள்ள கூட்டணி வச்சிருக்கும் போது இங்கே ஓங்கி அடிச்சு வளர்ந்து கொண்ட கூடிய நபராக இங்க தமிழ் தேசியம் வளருது, ஒரு கான்செப்ட் வளருது. அப்போ வெறும் ஒரு நபர் வளர்றாரு, அண்ணன் seeman மட்டும் வளர்றாருன்னா அது வேற விஷயம். தமிழ் தேசியம்ங்கிற கான்செப்டே வளரும் போது அவர்களால பொறுத்து கொள்ள முடியல. அப்ப பொறுத்து கொள்ள முடியாத போது இவர்கள் வந்துட்டு மீண்டும் மீண்டும் ஒரு ஆரிய சாயத்தை அண்ணன் மீது பூசும். அப்ப ஆரிய சாயத்தை பூசி வச்சுட்டீங்கன்னாக்க மக்கள் எல்லோரும் என்ன நினைப்பாங்க, இதுக்கு வந்துட்டு திராவிடமே பெட்டர்பா அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுவாங்க. அப்ப அந்த ஆரிய சாயத்தை நீங்க தொடச்சிட்டு ஒரு தமிழர் அவருடைய சொல்லக்கூடிய உண்மையான கான்செப்ட் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னாக்க திராவிடத்தையும் விரட்டிடுவாங்க, ஆரியத்தையும் விரட்டிடுவாங்க. இதுதான் இங்க நடக்கக்கூடிய
இல்ல, சரியான நேரத்துல வந்து பாண்டி அவர்கள் இதுக்கு கை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றீங்களா? திராவிடத்துக்கும் திமுகவுக்கும் கை கொடுக்குறாரு.
உறுதியா பண்றாங்க. அது நீங்க வந்துட்டு இங்க திராவிடம் ஆரியத்தை வளர்த்து விடும், ஆரியம் திராவிடத்தை நிலைநாட்டும். இது வந்துட்டு நீங்க திரும்பி திரும்பி வரலாற்றை எடுத்து பாருங்க. இங்க யார் வந்துட்டு ஹெச் ராஜாவை வந்துட்டு முத முதல்ல எம்எல்ஏ ஆக்குனது, யார் வாஜ்பாய் அரசுக்கு கொண்டு வந்தது, இவர்கள் எல்லாத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னா திராவிடம் ஆரியத்தை உறுதியாக வந்துட்டு வளர்த்து விடும், ஆரியம் திராவிடத்தை நிலைநாட்டி கொண்டு இருக்கும்.
இந்த தமிழர் வரலாற்றையும் தமிழர்கள் உண்ட வாழ்க்கை முறையில இருக்க அறிவையும் மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் நாம் தமிழ் கட்சி சேர்க்க போகுதுன்னு
எங்களுடைய பண்பாட்டு மீட்சி பாசறைகள் மூலமாக நாங்கள் இதை கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா ஆட்சி அதிகாரம் வரும்பொழுது இதை வந்துட்டு உறுதியாக எல்லா இடத்துலையும் அரசு விழாவாக நடத்துவோம். அரசு விழாவாக நாங்க இப்ப இந்த முருகனுக்கு வந்துட்டு நாங்க விழா எடுப்போம்னு சொன்னதே இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான். உண்மையான தமிழருடைய பாரம்பரியம் என்னவாக இருந்துச்சுங்கிறத கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான். அப்ப நீங்க இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க கூடாதுங்கிறதுக்கு தான் திராவிடம் என்ன பண்ணிருக்குன்னா முந்திக்கிட்டு முருகனுக்கு அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க. ஆட்சி அதிகாரம் அவங்க கையில இருக்கவும் முருகனுக்கு ஒரு மாநாடு. அதுல என்ன மாதிரியான மாநாடுன்னா ஆரியம் என்ன சொல்லி கொடுக்குறதோ அதை வச்சே ஒரு மாநாடு. அப்ப நீங்க உண்மையான முருகனுடைய கான்செப்டை கொண்டு போகாம நீங்க ஆரியம் எதை கற்றுக் கொடுத்திருக்கிறதோ அதையே கொண்டு போய் இவர்கள் வந்து மக்கள் மத்தியில சேர்க்கிறாங்க இல்லையா? அது காரணம் என்னன்னாக்க திராவிடம் ஆரியத்தை வளர்த்து விட்டு கொண்டேதான் இருக்கும்.
இது மக்கள் மத்தியில எப்படி போகணும்? seeman அவர்கள் முருகன் அவர்களை கையில் எடுத்தாரு, திருப்பி இவங்க திமுக முருகர் மாநாடு நடத்துது, எல்லாருமே வந்து தெய்வத்து பக்கம் தான் கொண்டு போறாங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு தெய்வம்னா இப்படிதான் கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
இல்ல, அதுதான் சொல்றேன், உண்மையான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தும்.
நம்ம யார தெய்வம் அப்படிங்கறத பார்த்தோம். ரெண்டு விதமான விஷயங்கள் இருந்துச்சு. ஒண்ணு, வரலாற்று ரீதியாக மிகச்சிறந்த நபர்களாக திகழ்ந்தவர்களே நாம வந்துட்டு தெய்வம், கடவுள் என்று சொன்னோம். இன்னொன்னு கான்செப்சுவலா, கான்செப்சுவல்னாக்க ஒரு உருவகப்படுத்தி அந்த உருவத்தை வந்துட்டு நம்ம உருவகத்தை வந்துட்டு நம்ம கடவுள் அப்படின்னு சொன்னோம். இது ரெண்டு விதமான வழிபாடுமே நமக்கு இருந்துச்சு. அந்த உருவகம்ங்கிறது வந்துட்டு ஒரு மன ரீதியாக இருக்கக்கூடியதா இருக்கும், அது ஆறுதல் தரக்கூடியதா இருக்கும், இது எல்லாமே தான் இருக்கும். ஒரு இயற்கை வழிபாடாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாலை நிலம், பாலை நிலம்ங்கிறது வந்துட்டு ஒரு வறட்சியின் உச்சமாக இருக்குது, அதை நம்ம கொல்லுது, நம்ம வந்துட்டு ரொம்ப மோசமா இருக்குதுன்னா அந்த இடத்தில் கூட வாழ முடியுங்கிறதுக்கு உண்டான ஒரு நம்பிக்கை கொடுக்கறது காளியை வந்துட்டு தெய்வமா கொண்டு வர்றாங்க. அப்போ வந்துட்டு ஒரு போர்க்களத்தில் வாழக்கூடிய நபர்கள் அவர்களுடைய வாழ்வியல் அந்த நெறிமுறைகளை கொண்டு வர்றதுக்கு காளியை தெய்வமா வச்சு அது கான்செப்சுவல் காட். காளிங்கிறவர் வந்துட்டு மண்டை ஓடெல்லாம் தலையில போட்டுக்கிட்டு ஆடினதா அப்படியெல்லாம் கிடையாது. பட் அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கூட அவங்களால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டாக்கக்கூடிய ஒரு கடவுளாக கொண்டு வந்ததுதான் காளி. இது போல கான்செப்சுவல் காட்ஸும் இருக்காங்க, உண்மையிலேயே வாழ்ந்த நபர்களும் இருக்கிறாங்க. இதுதான் உண்மையான தமிழர்களுடைய வழிபாட்டு முறை. இயற்கையை வழிபட்டவர்கள், நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டவர்கள். இந்த வழிபாட்டு முறையை மீட்டெடுத்துட்டோம் அப்படின்னாக்க இங்க ஆரிய மாயையும் உடையும், திராவிட மாயையும் உடையும், தமிழர்களுடைய வாழ்வியல் சிறக்கும்.
பல தெளிவான விளக்கங்கள் வந்து கொடுத்திருந்தீங்க. நன்றி மிக்க.
மிக்க நன்றி.